ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தால் குடும்பத்திற்கு ஆகாதா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாக நம்ம நாட்டில் ஒரு குழந்தை இந்த மாதத்தில் பிறந்தா இந்த குணத்தோடு இருக்கும், அவர் எதிர்காலம் இப்படி அமையும் அப்படின்னு கணக்கிடுவாங்க. எல்லாருமே பயப்படுற மாதம் அப்படின்னா சித்திரை மாதம்தான். இந்த மாதத்தில் ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லாருமே உறுதியாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். இதில் குறிப்பாக ஆண் குழந்தை பிறந்தால் தாய் மாமனுக்கு ஆகாது. சித்திரையில் ஆண் குழந்தை பிறந்தால் உத்திரத்தூணும் இத்து விழும் என்றும், சித்திரையில் ஆண் குழந்தை பிறந்தால் பெற்றவன் தெருவில் நிற்பான் என்றும் பழமொழி இருக்குது. அதனால் புதுசாக கல்யாணம் ஆனவங்களை ஆடி மாதத்தில் பிரித்து வைப்பாங்க. சித்திரையில் குழந்தை பிறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஆடியில் பிரித்து வைக்கிறாங்க. இதை ஏன் பெரியவங்க சொன்னாங்க அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ராமாயணத்தில் இருந்து தான் இந்த காரணத்தை எடுத்திருப்பாங்க. ஏன்னா எம்பெருமான் ராமனுடைய திரு அவதாரம் நிகழ்ந்தது சித்திரை மாதம் நவமி திதி புனர்பூச நட்சத்திரம் கடக லக்கணத்தில் அவதரித்தார். எம்பெருமான் கானகத்துக்கு சென்றபோது மகனை பிரிந்த துயரம் தாளாது தசரத சக்கரவர்த்தி தன் உயிரை விட்டார். இது ராமாயணம் படித்த எல்லாருக்குமே தெரியும். புத்திர சோகத்தால் தான் மாண்டு போனார் அப்படின்னு ராமருமே நம்பினார். ஆனால் வாலி ராமர்கிட்ட, ராமா உங்கள் அப்பா உன்னுடைய பிரிவால் சத்தியமாக அவர் உயிரை விடலை, வாய்மையையும் மரபையும் காக்க தன் உயிரை துறந்தார் வள்ளல் தூயவன் மைந்தனே, நீ பரதனுக்கு முன் தோன்றினாயே அப்படின்னு கவி சக்கரவர்த்தி கம்பன் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. தசரதன் ஒரு நாள் குளிச்சுட்டு வந்து கண்ணாடியை பார்க்குறாரு. தலையில் ரெண்டு நரமுடியை பார்த்துட்டாரு. நரை வந்ததும் திரை வரும், திரை வந்தால் மூப்பு வரும், மூப்பு வந்தால் மரணம் வரும். மரணம் வர்றதுக்கு முன்னாடி நாம் நமக்குன்னு கொஞ்ச காலமாவது தவம் செய்யணும், இனி இந்த நாடு நமக்கு வேண்டாம், இனி இந்த ராஜ்யம் வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்த பிறகுதான் சபையில் தெரிவிக்கிறாரு. தசரதன் தன் வாய்மையையும் மரபையும் காக்கவே தன் உயிரை விட்டார். இதற்கு காரணம் சித்திரை மாதம் வெப்பம் மிகுந்த காலம். இந்த காலத்தில் குழந்த பிறந்தா, அதுவும் அக்னி நட்சத்திரத்தில் பிறந்தா அந்த தாய்க்கும் குழந்தைக்கும் அதிக உஷ்ணம் உடம்புல ஏற்படும். இந்த காலம் மாதிரி அந்த காலத்தில் ஏசி வசதியெலாம் கிடையாது. வெயிலில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் பிரசவத்தை தவிர்க்க தான் இப்படி சொன்னாங்க. இப்படி சொன்னால் யாருமே கேட்க மாட்டாங்கன்னு சித்திரையில் குழந்த பிறந்தா குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி வச்சாங்க. ஆனால் சித்திரையில் குழந்த பிறந்தா அது சாட்சாத் ராமனை போலவே இருக்கும். எம்பெருமான் ராமனை போல அறிவும் ஆற்றலும் அழகும் வீரம் தீரம் மதி நுட்பம் அனைத்தையும் நிறைந்த ஒரு குழந்தையா இருக்கும். வீரத்தில் அந்த குழந்தைய வெல்லவே முடியாது. ஏன்னா ஜாதகத்தின்படி சித்திரை மாசத்துல தான் சூரிய பகவான் மேஷ ராசியில பிரவேசிக்கிறாரு. அவர் மேஷ ராசியில பிரவேசிக்கின்ற காலத்துல பிறக்கின்ற குழந்தைகளுடைய தன்மை இப்படி தான் இருக்கும். சரி, பெண் குழந்தை பிறக்கக்கூடாதுன்னு சொல்றாங்களே, அது என்ன காரணம் அப்படின்னா, ஒரு பெண் அப்படின்னாலே அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் அடங்கி தான் இருக்கணும். அவள் ரொம்ப பேசக்கூடாது, நியாய தர்மம் எல்லாம் பேசக்கூடாது. யார் எதை சொன்னாலும் ஆமாங்க சரிங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அடங்கி போகணும். ஒரு பெண் வீரமாக இருந்தாலோ நியாய தர்மத்தை எடுத்து சொல்லி இது சரி இது தப்பு இதை இப்படி தான் செய்யணும் அப்படின்னு எதிர்வாதம் செய்தாலோ அது பிறந்த வீட்டில் வேண்டுமானால் பெருமையாக பேசிக்கொள்ளலாம். ஆனால் புகுந்த வீட்டுக்கு போகிறப்ப ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையில் அவள் நீதி நேர்மை நியாயம் உண்மைன்னு பேசினா அது அவளுடைய கணவன் மாமனார் மாமியார் நாத்தனார் யாருக்குமே பிடிக்காது. அதனால தான் இந்த காலத்தில் சித்திரையில் பிறந்த பெண்ணா அம்மாடியோ அது பயங்கரமாக இருக்கும், அது வாயாடியாக இருக்கும், அது நம்ம குடும்பத்துக்கு ஒத்தே வராது, வேறு மாதத்தில் பிறந்த பொண்ணாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சித்திரையில் பிறந்த ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் அத்தனை அறிவும் ஆற்றலும் வீரம் தீரம் நிறைந்ததாக இருக்கும். ஏன்னா சூரிய பகவான் தான் கல்விக்கு அதிபதி. நவகிரகங்களில் அவர் தான் நடுவில் இருப்பார், அவர்தான் கல்விக்கு அதிபதி. இந்த ஆதித்ய பகவான் உச்சத்தில் இருக்கிறப்ப இதுதான் ரொம்ப முக்கியம். ஜாதகத்தின்படி ஆதித்யன் உச்சத்தில் இருக்கும் பொழுது பிறக்கின்ற குழந்தை ஆதித்யனை போலவே உச்சத்தில் தான் இருக்கும் என்பது நியதி. இப்போ சித்திரை மாதத்தில் பிறந்தவங்களுக்கும் அவங்கள பெற்றவங்களுக்கும் ஒரு தெம்பு வந்திருக்கும். இதில் இன்னொன்று ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தை பிறந்தா தாய்க்கு கொல்லி வைக்கும் அப்படிம்பாங்க. அதுவும் சாஸ்திர ரீதியாக அனுபவ ரீதியாக எதுவுமே கிடையாது. வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தை பிறக்கக்கூடாது அப்படின்னு வியாழக்கிழமையே ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடுறாங்க. இந்த மூட நம்பிக்கையை விட்டுடுங்க. இப்போ சித்திரை மாதம் ஒரு குழந்த பிறந்துடுச்சு, அது பிறந்ததுல இருந்து அப்பா அம்மாவுக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது, குடும்பத்திலேயும் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னாலும் அப்பாவும் பிள்ளையும் ஒரே ராசியில் இருக்காங்க, அதனால் ஒரே வீட்டில் இருக்கக்கூடாது, ஒன்றா இருந்தால் பிள்ளைக்கு ஆபத்து அப்பாவுக்கு ஆபத்து, அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது திருச்செந்தூரில் இருக்கும் முருகப்பெருமானுக்கு அந்த குழந்தைய பொருளோ பணமோ எதுவுமே வாங்காமல் தத்து கொடுத்துடணும். இது என் குழந்தை இல்லை முருகா, இந்த வினாடி முதல் இது உன்னுடைய குழந்தை, இந்த குழந்தைக்கு வரக்கூடிய நன்மை தீமை அனைத்துக்கும் நீயே தாயாகவும் தந்தையாகவும் இருந்து காத்து அருள் புரிவாய் அப்படின்னு மனம் ஒப்ப முருகன்கிட்ட அந்த குழந்தைய ஒப்படைச்சிடுங்க. அந்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ணுறப்ப முருகன்கிட்ட இருந்து வாங்கிட்டு போய் திருமணம் பண்ணி வச்சா எந்த பிரச்சனையும் ஏற்படாது. எந்த மாதமானாலும் எந்த நேரமானாலும் எந்த நாளானாலும் சரி, எல்லாமே நன்மை தான். குழந்தைங்கிறதே பெரிய வரம். அதை விட நமக்கு வாழ்க்கையில் என்ன அற்புதமான நேரம் காலம் வந்து என்ன பண்ண போகுது? அதனால் இறைவனை முழுமையாக நம்பி நேரம் காலம் மாதம் கிழமை இது மேலே உள்ள மூட நம்பிக்கையை தூக்கி போட்டுட்டு அவரை முழுமையாக சரணாகதி அடைந்தாலே போதும். நம் வாழ்க்கையில் எப்பவுமே மகிழ்ச்சி தான் கிடைக்கும். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.